அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأمر أهلك بالصلاة واصطبر عليها لا نسألك رزقا نحن نرزقك والعاقبة للتقوى. صدق الله العظيم. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அருமையான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, ரமதானுடைய இந்த காலத்திலே நாம் நிறைய அமல்கள் செய்து அல்லாஹுடைய நெருக்கத்தை அடைய வேண்டும் என்பதை நாம் எல்லாம் நன்கு அறிவோம். அல்லாஹுடைய நெருக்கத்தை அடைவது நாம் அடைந்தால் மட்டும் போதுமா என்றால், நாம் அடைவதோடு மட்டுமல்லாமல் நம்முடைய நண்பர்கள், சுற்றத்தார்கள், நம்முடைய குறிப்பாக குடும்பம், நம்முடைய பிள்ளைகள், இவர்கள் அனைவரும் இந்த நன்மையை அடைய வேண்டும் என்பதில் நாம் மிக கவனம் கொள்ள வேண்டும். ஏனென்றால் அல்லாஹ் தாலா இப்படி சொல்கிறான் பாருங்கள், சூரத்து தாஹாவிலே, வஅமுர் அஹ்லக பிஸ்ஸலாத்தி, தொழுகை இருக்கிறது. அந்த தொழுகை என்பது மிக உன்னதமான அல்லாஹ்வுடைய பரிசு இல்லையா? நீங்கள் உங்களுடைய குடும்பத்தை தொழுகைக்காக ஏவுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். வஅமுர் அஹ்லக பிஸ்ஸலாத்தி வஸ்தபிர் அலைஹா, பொறுமையாக இருங்கள், உங்களுக்கு ஏற்படக்கூடிய சிரமத்தின் மீது பொறுமையாக இருங்கள். லா நஸ்அலுக ரிஸ்கன் நஹ்னு நர்சுகுக், அல்லாஹ் சொல்கின்றான், நான் உங்களிடத்தில் ரிசுக்கை, இரணத்தை கேட்கவில்லை, நான் தான் உங்களுக்கு இரணம் கொடுக்கின்றேன், உங்களுக்கு வாழ்வளிக்கின்றேன், வாழ்வாதாரம் கொடுக்கின்றேன் என்று அல்லாஹு தாலா சிறப்பான முறையில் இந்த வசனத்தில் சொல்லி காட்டுவதை பார்க்கும் பொழுது, ஒரு மனிதன் சுயநலத்தோடு ஒரு நன்மைகளை ஈடுபடுகின்ற பொழுது நான் மட்டும் என்று நினைக்கக்கூடாது, நம்முடைய குடும்பமும் அதனுடைய தர்த்தீபை, அதனுடைய நன்மைகளை அடைய வேண்டும் என்ற உயரிய எண்ணம் கொள்ள வேண்டும். நாம் குர்ஆன் ஓத வேண்டும், தொழ வேண்டும், நம்முடைய குடும்பத்தில் அதை ஹயாத்தாக்க வேண்டும். நம்முடைய வீடுகளிலே குரூப்பாக நின்று தொழ வேண்டும்.
ஜமாத்து தொழுகையை வீட்டில் நாம் கடைபிடிக்க வேண்டும். அதுபோன்று குர்ஆனை ஓதுவதற்கு பிள்ளைகளை எல்லாம் அழைத்து வைத்து நம் குர்ஆனை ஓத வேண்டும். ரமதானுடைய காலம் என்பது நாம் இறைவனிடத்தில் நெருங்குவதற்கு மிகவும் அதிகமான வாய்ப்புகளை தரக்கூடிய காலம். இந்த காலத்தை நாம் உதாசீனப்படுத்திவிடக்கூடாது. மற்ற நேரங்களில் கூட நமக்கு அலுவலக வேலைகள், படிப்பு வேலைகள், மற்ற மற்ற வியாபார வேலைகள் என்று நாம் எல்லாம் கவன சிதறல்களோடு நாம் இருப்போம். ஆனால் அல்லாஹுடைய இந்த மாதம் நம் அனைவரையும் ஒருங்கிணைத்து ஒன்றிணைத்து இந்த நல்ல காரியங்களில் ஈடுபடுவதற்கு வழிவகுக்கிறது இல்லையா? குறிப்பாக தொழுகையை நாம் நிச்சயமாக அல்லாஹுடைய கட்டளையை ஏற்று நம்முடைய குடும்பத்தார்களோடு அதை நிறைவேற்ற முயற்சி செய்ய வேண்டும். குடும்பத்தில் உள்ளவர்கள் தொழுதார்களா என்று கேட்க வேண்டும். நம்முடைய பிள்ளைகள் 7 வயதை தாண்டிவிட்டால் தொழுகைக்காக ஏவ வேண்டும். அதை கடைபிடிக்கிறார்களா என்பதை நாம் கவனம் கொள்ள வேண்டும். அல்லாஹுடைய ரிசுக் அவன்தான் தருகிறான். தொழுகையை கொண்டும் நம்மிடத்தில் இருக்கக்கூடிய அந்த பொறுமையை கொண்டும் அல்லாஹ் தாலாவிடத்தில் உதவி தருகின்ற பொழுது அடுத்ததாக அல்லாஹ் ரிசுக்கை சொல்கின்றான். ரிசுக்கை நாங்கள் தான் கொடுக்கிறோம், யாருக்கு எவ்வளோ கொடுக்கணும் அப்படின்றது நான் தான் கொடுப்பேன் என்பதாக அல்லாஹ் தாலா கொடுக்கின்றான். அல்லாஹுடைய கடமைகளை நிறைவேற்றி குடும்பமாக நிறைவேற்றி நம்முடைய அல்லாஹுடைய ரிசுக்கை பெறக்கூடியவர்களாக வாழ்க்கையில் முன்னேறுவோமாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.